இதெல்லாம் பிராடு, ஏமாத்து. அப்ப அப்படி ஒன்று இல்லை. அப்ப ஜின் வச்சு வைத்தியம், தாயத்து போடுற வைத்தியம், இந்த ஓதி பார்க்குற வைத்தியம், இதை வச்சு இவர் உழைக்கிறது, இதுலதான் அவங்க வருமானம். இந்த மக்களை ஏமாத்தி இந்த மார்க்கத்தை முரணாக செஞ்சு இதுலதான் சம்பாதிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் எங்களை பாதுகாத்தான் அந்த ஹராத்துல இருந்து. இல்லாட்டி நாங்க இருந்த லெவலுக்கு இன்னைக்கு பெரிய லெவல்ல இருப்போம். அல்லாஹ் பாதுகாத்தான். அந்த சின்ன வயசுலயே மௌலானா பட்டம் எடுத்து வெள்ள விரிக்கப்பட்டாக்கள் நாங்க. அதையே தொடர்ந்து இருந்தா கௌரவமா எவ்வளவு மரியாதை தெரியுமா? கால் கை உண்டு ஆளு நம்மள அப்படியே தொட விட மாட்டான், கையை கழுவி விடுவான், கழுவின தண்ணியை குடிப்பான். எப்படியெல்லாம் ராஜ வாழ்க்கை வாழலாம். ஹராம், நரக வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குது. தூக்கி எறிஞ்சு விட்டு வந்திருக்கிறோம். தெரியாம பேசல, அவங்களுக்கு தெரியும். ஏன் தெரியாம? நாங்க செய்யறதையெல்லாம் நீங்க சொன்னா செய்ய மாட்டீங்க நீங்க. நாங்க அந்த அளவுக்கு படிச்சாக்கள். இந்த ஜின் வைத்தியம், இந்த அற்புதங்கள் எல்லாம் நாம செஞ்சிருக்கோம். சிலதை உடைக்காம இருக்கிறேன். இன்னும் கையை கட்டி நொடி பொழுதுல அவுட்டு காட்டி போட்டு இன்னும் உடைக்கல. ஏன் தெரியுமா? சேலஞ்ச் செய்த பார்க்கலாம். வெறும் தண்ணி டேங்க்ல, ஃபிஷ் டேங்க்ல ஏர்ல பிடிச்சி மீன் விட்டு காட்டி இருக்கிறேன். ஏழு மண்டை செய்ய பார்க்கலாம். சத்தியமா சொல்றேன், ஜின் இல்ல. சிலர் எனக்கிட்டே வந்து ஜின் இருக்கு தானே அப்படின்னு அவனே நம்ப மாட்டேங்கிறான்.